அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். தாலி செயின் எத்தனை பவுனில் வந்து இருக்கணும்? இந்த சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாலியை தங்கத்தில் தான் போடணுன்ற ஒரு அவசியமே வந்து இல்லை. தங்கத்தை விட மிக மிக சிறந்த ஒன்று எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா மஞ்சள் கயிற்றில் தாலி அணியிறது தான் வந்து சிறப்பு. அதுதான் வந்து நம்ம ஆரோக்கியத்திற்கும் வந்து நல்லது. தாலி அணியிறதுக்கான தாற்பரியமே வந்து அதுதான். தாலி சென்டிமெண்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். கணவனே கண்கண்ட தெய்வம். நம்ம திருமணத்திற்கான ஒரு அத்தாட்சி இந்த தாலி. அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம பாரம்பரியத்தில் தாலி அப்படின்றது பிரிக்க முடியாத ஒன்று. திருமண பந்தத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இந்த தாலி பார்க்கப்படுகிறது. அறிவியல் காரணத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாலி கயிறை ஏன் மஞ்சள் கயிற்றுல வந்து நம்ம கட்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தாலி கயிற்றுல மஞ்சள் கயிற்றுல லக்ஷ்மி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அடுத்து தாலி மஞ்சள் கயிற்றை நம்ம மஞ்சள் தேய்ச்சி தினமும் குளிக்கிறப்ப நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்ன்றது மேம்படுது. நீங்கள் கட்டியிருக்க அந்த தாலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்பகத்து இரண்டு மார்பகத்திற்கும் நடுவில் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த தாலி வந்து தாலியில் மஞ்சள் பூசி நீங்கள் தினமும் குளிக்கிறப்ப மஞ்சள் கிருமி நாசினியாக வந்து இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ஏற்படுகிற மார்பக சம்பந்தமான நோய்களும் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தாலிக்கு குளிக்கிறப்ப மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதற்கான காரணமும் வந்து இதுதான். அதனால் தாலியில் தங்கம் போட முடியல அப்படின்ற கவலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இனி அந்த கவலை வந்து உங்களுக்கு வேண்டாம். சரி, எத்தனை பவுனில் தாலி வந்து போடலாம் அப்படின்னா ஒற்றை படையில் வரா மாதிரி நீங்கள் தாலி சரடு வந்து அணிஞ்சிக்கலாம். ஒற்றை படைனா 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களில் வர ஒற்றைப்படை எண்களில் நீங்கள் தாலியை அணிஞ்சிக்கலாம். 1 பவுனு இல்லை 3 பவுனு, 5 பவுனு, 7 பவுனு. இதை எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா இரட்டைப்படையை நம்ம எளிதாக பிரிச்சிடலாம், ஒற்றைப்படையை வந்து நம்ம பிரிக்க முடியாது. அதே போல் கணவன் மனைவியை வந்து ஒற்றுமையை வந்து இது அதிகரிக்கும். இரட்டை படையில் வந்து நீங்கள் தாலி வந்து அணிஞ்சிங்க அப்படின்னா குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே அடிக்கடி சண்டை, பிரச்சனை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு சென்டிமெண்ட்டாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்குகிற தாலி பவுன் சரியாக 2 பவுனு, 4 பவுனு, 6 பவுன் மாதிரி இருக்குது அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து குண்டு, காசு, இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த இரட்டைப்படை வந்து வராது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் எத்தனை பவுனில் வந்து தாலி வாங்குறது அப்படின்றது உங்களுடைய முடிவு. 1 பவுனாக இருந்தாலும் சரி, 3 பவுனாக இருந்தாலும் சரி, 5 பவுனாக இருந்தாலும் சரி, 7, 9 எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் வாங்கி தாலி சரடாக வந்து அணிஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். தாலி சரடு எத்தனை பவுனில் இருக்குது அப்படின்றது முக்கியம் இல்லை, அந்த தாலி சரடில் மஞ்சள் கயிறு இருக்கா அப்படின்றது தான் வந்து முக்கியம். அதை உங்களுடைய நினைவில் வச்சுக்கோங்க. மஞ்சள் கயிற்றுக்கு தினமும் மஞ்சள் தடவி பூசி குளிங்க. தாலி அணியிறதுக்கான ஒரு அறிவியல் காரணமும் இதுதான்றதை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.